ஒட்டன்சத்திரம் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேனுங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வணக்கம். நம்ம வந்து ஆஃபீஸ் லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே எகுத்த மாதிரி இருக்குங்க. நான் நம்ம வந்து முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள சமுதாயத்துக்கு வரன் பார்த்து கொடுத்து முடிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ஜாதகம் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்றைக்கி கூட கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலலாம் ஜாதகம் வந்துச்சுங்க. நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் அமையணும், வரன் வேணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதமான வரனுமே நம்மள்ட்ட இருக்குங்க. கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பருங்க eight zero five six three zero five eight five four. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஐடி நம்பர், பாஸ்வேர்ட் லிங்க் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சூப்பராக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோங்க. அதில் ஃபில்ட்ரு பண்ணி எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு மாப்பிள்ளை வேணும், பொண்ணு வேணும்னு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த வயசில் இருக்கிற பசங்க மட்டும் வந்துடுவாங்க, பொண்ணுங்க மட்டும் வந்துடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கலாமுங்க. இல்லை எங்களுக்கு ஆன்லைனில் பார்க்க தெரியாதுப்பா, டேரெக்டாக வரோம், இல்லை ஆன்லைன் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையை போட்டு விடுங்கனாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம டென் தௌசண்ட் ப்ரொஃபைல்ஸுக்கு மேலே நம்ம வச்சு இதுவரையிலும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் நல்லா வரன் அமையணும் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து முழுக்க முழுக்க வெள்ளாள கவுண்டருக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம், வரன் பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா பேருமே என்னை கான்டாக்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தான் பார்க்கறதுனால அந்த ஜாதகம் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்குங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ப்ரொஃபைல்ஸ் ஜாதகம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லைன்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கூட நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், இந்த நம்பர்கள் யாராவது இருந்தால் கூட அவங்க கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட எனக்கு வாட்ஸ்அப்பில் ஜாதகம் ஃபோட்டோ போட்டு விடுங்க. போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வர மாதிரி, மொபைலில் வர மாதிரி ஓகே பண்ணி கொடுத்துருவோங்க. இல்லை டேரெக்டாகவே நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. வந்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸ், என்ன ப்ரொசீஜருங்கிற உங்கள்கிட்ட தெளிவாக நான் சொல்லிடுவேன். இல்லை என்னால் வர முடியாத பெருமை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா எல்லா கான்செப்ட்லையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நான் சொல்கிறேங்க. பத்தாயிரம் ஜாதகத்துக்கு மேலே இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே சரிங்க, எந்த ஊரில் இருந்தாலுமே சரி, எங்கே இருந்தாலுமே சரிங்க, டாக்டர் வேணும், ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க வேணும்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தரக்கு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. உங்கள் வீட்டில் பாப்பா பசங்களுக்கு மேரேஜ் ஆகணுங்கிறதுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.